குருவாயூருக்கு வாருங்கள் பாடல் வரிகள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய்முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய்முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்களிரண்டும் வான் நீலம். கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்களிரண்டும் வான் நீலம். கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் குருவாயூர் கோலம். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். சந்தியா காலத்தில் நீராடியவன் சந்நிதி வருவோர் ஒரு கோடி. நாராயண நாராயண ஹரிஹரி நாராயண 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 ஹரிஹரி நாராயண நாராயண. சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. மந்திர குழந்தைக்கு வாகை சாட்டு மாலைகள் இடுவார் குறை கோடி குறை கோடி. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். உச்சிக்காலத்தில் சிருங்காரம் அவன், அவன் ஒவ்வொரு அழகுக்கும் அலங்காரம். உச்சிக்காலத்தில் சிருங்காரம் அவன், அவன் ஒவ்வொரு அழகுக்கும் அலங்காரம். பச்சை குழந்தையை பார்க்கும்போதே பாவையர் தாம்மை தாய்மை ரீங்காரம். நாராயண நாராயண ஹரிஹரி நாராயண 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 ஹரிஹரி நாராயண நாராயண. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். மாலை நேரத்தில் ஸ்ரீவேலி, அவன் மாளிகை முழுவதும் நெய்வேலி. மாலை நேரத்தில் ஸ்ரீவேலி, அவன் மாளிகை முழுவதும் நெய்வேலி. நெய் விளக்கேற்றி பொய்யிருள் அகற்ற அகற்று நித்தம் தருவாள் ஸ்ரீதேவி. நாராயண நாராயண ஹரிஹரி நாராயண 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 ஹரிஹரி நாராயண நாராயண. சாத்திரம் தந்த கண்ணனுக்கு ராத்திரி பூஜை ஜெகஜோதி. பாத்திரம் கண்ணன் பால் போல் மக்கள் பக்தியில் பிறந்த உயர்நீதி. குருவாயூருக்கு வாருங்கள், குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய்முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். நாராயண நாராயண ஹரிஹரி நாராயண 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 ஹரிஹரி நாராயண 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 ஹரிஹரி நாராயண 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 ஹரிஹரி நாராயண நாராயண.